வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வாராந்திர ராசி பலன். இதில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளின் இந்த ஜூன் மாதம் மூணாம் தேதி முதல் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வரை உள்ள வாராந்திர ராசி பலன் பற்றி விரிவாக பார்ப்போம். முதலில் மேஷ ராசி வாரப்பலன். மேஷ ராசியை பொறுத்து பன்னிரெண்டாவது வீட்டில் ராகு பகவான் இருப்பதால் மேஷராசி மக்கள் சில மன அழுத்தத்தின் நேரடி தாக்கம் அவர்களின் ஆரோக்கியத்தை மோசமாக்கும் சூழல் இருக்கிறது. மேலும் இந்த வாரம் மேஷராசி மக்கள் இதை போன்ற மன அழுத்தத்தை உணரக்கூடிய சூழலும் அதனால் உங்கள் மன அழுத்தம் அதிகரித்து வருவதை தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படும் இடையூறுகள் முக்கிய காரணமாக இருக்கும் என்பதால் மன அழுத்தத்தை தவிர்ப்பது நல்லது. இல்லை என்றால் அது உங்கள் ஆரோக்கியத்தை எதிர்மறையாக பாதிக்கும் நிலையும் இருக்கிறது. மேஷராசியை பொறுத்த மட்டில் வியாழன் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் நீங்கள் நீண்ட காலமாக பொருளாதார நிதி சிக்கல்களை எதிர்கொண்டிருந்தால் இந்த வாரம் முதல் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் உங்களை உங்களின் வருமானத்தை அதிகரிக்க செய்வதற்கு உண்டான வழிகளை கண்டறிய முயற்சிக்க வேண்டும். உங்கள் நண்பர்கள், உங்கள் குடும்ப பெரியவர்கள் மற்றும் பெற்றோரின் ஆலோசனைகளை பெற்ற பிறகு நீங்கள் ஒரு நல்ல முடிவை எடுத்து செயல்பட உங்களுக்கு ஏதுவாகவும் நலமாகவும் இருக்கும். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில், அதாவது மேஷராசியில் இன்றைய நிலையில் மூணாம் தேதி சந்திரன் உங்கள் ராசியில் பயணிப்பதால் உங்களுடைய சந்திரனுடைய மனம் மகிழ்ச்சி அடைவது போல் உங்கள் குடும்பத்தில் ஏதேனும் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மேலும் உங்கள் குடும்ப உறுப்பினர் அனைவரும் மகிழ்ச்சி அடைவார்கள். இந்த மங்களகரமான ஒரு சுப நிகழ்வை உங்கள் குடும்பத்தில் ஒருவரின் திருமணமாகவோ அல்லது ஒருவரின் பிறந்த நாளாகவோ அல்லது ஒரு குழந்தை பிறப்பதோ அந்த சுப நிகழ்ச்சியை நீங்கள் கண்டுகளித்து கொண்டாடலாம். இந்த வாரம் உங்களுக்கு வித்தியாசமான வேலை சூழல் இருக்கிறது. அதில் உங்களுடைய திறன் மற்றவர்களை ஈர்க்கும் தன்மையில் நீங்கள் செயல்படுவீர்கள். மேஷராசி மக்கள் வணிகத்துடன் தொடர்புடையவராக இருந்தால் நீங்கள் அதிக லாபம் அடைவதற்குண்டான சூழல் இந்த நேரத்தில் கிடைக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் பெறுவீர்கள். மற்றும் புதிய முதலீட்டாளர்களை சந்திக்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. அவர்களை உங்கள் தொழில் பங்குதாரர்களாக உருவாக்கி நலமுடன் பயணம் செய்யவும் சூழல் இருக்கிறது. இது உங்களின் எதிர்காலத்தில் நல்லதொரு பலன்களை பெற உதவும். மற்றவர்களும் உங்களை பார்த்து மகிழ்ந்து உங்கள் சமூகம் உங்களை போற்றும். இந்த வார காலம் உங்கள் ராசி மக்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் நல்ல பலன்கள் பெருகும் சூழல் இருக்கிறது. இருந்த போதிலும் மேஷராசி மாணவர்களுக்கு சிறிய சவால்களை எதிர்கொள்வது கூட பெரியதாக தோன்றும். இதனால் மேஷராசி மக்களுக்கு படிப்பை பற்றிய ஒரு புரிதல் இல்லாமையால் தங்களின் மனம் குழப்பத்தில் தத்தளிக்கும். ஆகவே மேஷராசி மாணவர்கள் தங்கள் கல்வியில் சுய விருப்பத்துடனும் தங்களுடைய முழு அர்ப்பணிப்பை கொடுக்க வேண்டும். மற்றும் உங்களின் கவனத்தை கல்வி கற்றலும் படிப்பில் நிலைநிறுத்தி தக்க வைத்துக் கொள்வது, அது சார்ந்து முயற்சிப்பது மிகவும் நல்லதாக இருக்கும் என்று மேஷராசி மக்களுக்கு மாணவர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அடுத்து ரிஷபராசி வாரப்பலன். ரிஷபராசிக்கு எட்டாம் வீட்டின் அதிபதியான வியாழன் முதல் வீட்டில் அமர்வதால் இந்த வாரம் பெரும்பாலான வயதான ரிஷபராசி மக்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். இல்லையெனில் இவர்கள் சிலர் கீழே விழுவதாலும் அடிபடுவதாலும் முட்டி வலி, முதுகுவலி போன்ற பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடும். அதற்காக இவர்கள் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இந்த வாரத்தில் ஒரு பெரிய குழுவில் உங்களுடைய நிதி சார்ந்த பங்கேற்பு உங்களுக்கு சுவாரஸ்யமாக மகிழ்ச்சியுடன் இருக்கும். அதே நேரத்தில் ரிஷபராசியை பொறுத்து ஐந்தாவது வீட்டில் கேது பகவான் இருப்பதால் இவர் உங்களுக்கு செலவுகளை அதிக அளவில் அதிகரிக்க செய்வார். இதன் விளைவாக ரிஷபராசி மக்கள் சில பொருளாதார பணப்பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த வாரம் உங்கள் பேச்சையும் வார்த்தைகளையும் நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டிய அவசியத்தை உணர்ந்து செயல்பட வேண்டும். காரணம், இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருவருடன் நீங்கள் பேசும்போது உங்களுடைய பேச்சு அல்லது நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய ஏதாவது ஒன்றை சொல்லி அதன் மூலம் உங்களுக்கும் உறவுக்கும் எந்த சண்டையிலும் ஏற்படக்கூடிய தன்மையும் அது சண்டையில் முடியக்கூடிய தன்மையும் இருக்கிறது என்று கிரக நிலைகள் மூலமாக ஊர்ஜிதம் செய்யப்படுகிறது. ஆகவே சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். இந்த வாரம் உங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் உங்கள் சாதனைகள் மற்றும் வரவுகளை வேறொருவருக்கு வழங்குவதை நீங்கள் காண்பீர்கள். எனவே நீங்கள் செய்த பணிக்காக உருவாகும் பலனை வேறு யாரையும் விட்டு வாங்க விடாதீர்கள். அது நீங்களே சென்று வாங்குவது நல்லதாக இருக்கும். இல்லை எனில் உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறையான இழப்பை நீங்கள் தாங்க வேண்டியிருக்கும். இந்த வாரம் நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருந்தால் இந்த நேரம் உங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இருப்பினும் இந்த வாரத்தில் நீங்கள் முன்பை விட கடினமாக உழைக்க வேண்டும். காரணம், நீங்கள் நல்ல படிப்பில் பெறுவதற்கு உண்டான சூழல் இருக்கிறது. இத்தகைய சூழலில் இந்த நேரத்தை நீங்கள் சிறந்த முறையில் பயன்படுத்தி உங்கள் கல்வி கற்றில் உள்ள பாடங்களை புரிந்து கொள்ள முயற்சிப்பது மிகவும் நன்மையாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து மிதுன ராசி வாசப்பலன் ராசி பலன். இந்த மிதுன ராசி வார வாரப்பலன் பற்றி நாம் பார்க்கும்போது மிதுன ராசியை பொறுத்தவரை ராகு பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் ஜாதகம் அதிக கொழுப்புள்ள உணவுகளை நீங்கள் தவிர்ப்பதும் மற்றும் உங்கள் சீரான வழக்க உணவு வழக்கத்தின் விளைவு இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான அல்லது பாதகமான விளைவை ஏற்படுத்தும் என்பதை குறிக்கிறது. ஆக உணவு கட்டுப்பாடு இருந்தால் நீங்கள் சாதகமான விளைவையும், கட்டுப்பாடற்ற உணவை நீங்கள் உட்கொண்டால் பாதகமான விளைவையும் உங்களுக்கு ஏற்படுத்தும் என்பதை அறிந்து செயல்பட வேண்டும். இது உங்கள் உடல் பருமனை குறைக்கவும் உதவும். இந்த நேரத்தில் இந்த வாரம் நீங்கள் எளிதாக கொஞ்சம் பணம் குவிக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் மற்றவர்களுக்கு கடன் கொடுத்த பணத்தை திரும்ப வசூல் செய்யலாம். அது திரும்பி வரக்கூடிய சூழலும் இருக்கிறது. மேலும் இந்த வாரத்தில் உங்கள் புதிய திட்டத்தில் முதலீடு செய்ய சிறிது பணம் சம்பாதிக்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த வாரம் உங்கள் பிரச்சனைகள் யாவும் உங்களுக்கு மிகவும் பெரிதாக இருப்பதாக தோன்றலாம். ஆனால் உங்களை சுற்றியுள்ளவர்கள் உங்கள் வலியை புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையில் அவர்களிடமிருந்து அதிகமான ஆதரவை நீங்கள் எதிர்பார்ப்பது ஏமாற்றமடையும், அது உங்களை காயப்படுத்தும். எனவே இந்த வாரம் மற்றவர்களிடமிருந்து அதிகமான ஒரு ஆதரவை எதிர்பார்ப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த வாரம் உங்கள் பணியிடத்தில் நல்ல விஷயங்கள் உங்கள் வழியில் வளைந்து உங்களுக்கு நலமாக இருக்கும். இது சம்பந்தமாக உங்கள் சக ஊழியர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகள், முதலாளியின் ஆதரவு மற்றும் உதவிக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும். அவர்கள் தாராளமாக உங்களுக்கு உதவுவார்கள். மேலும் அவர்களுடன் பணிபுரியும் போது நீங்கள் நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். அதே நேரத்தில் ஒரு மாணவனுக்கு கல்வி எவ்வளவு அவசியமோ அதேபோல் ஆரோக்கியமான உடலுக்கு தூக்கம் அவசியம். ஆகவே மிதுனராசி மக்கள் தேவைக்கு அதிகமாக தூங்குவது இந்த வாரம் பல மாணவரின் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும் மற்றும் பாடத்திட்டத்திற்கும் கேடு விளைவிக்கும். தேர்வில் உங்களால் வெற்றி பெற முடியாமல் சூழல் இருக்கிறது. எனவே இந்த விஷயத்தை ஆரம்பத்திலிருந்தே மனதில் கொண்டு மிதுனராசி மக்கள் தங்கள் பாடத்தில் கல்வி கற்றலில் அதிக அக்கறையுடன் செயல்பட வேண்டும். அடுத்து கடகராசி வாரப்பலன். கடகராசி மக்களுக்கு கடகராசிக்கு எட்டாம் வீட்டில் சனி பகவான் அமர்வதால் இந்த வாரம் வணிக வியாபாரிகள், தொழிலதிபர்கள் வேலை சம்பந்தமாக வேறு மாநிலம், வேறு ஊர், வேறு நாடு செல்ல நேரிடும் சூழல் இருக்கிறது. அங்கு நீங்கள் எதிர்பார்த்து விட அதிக பணம் செலவாகும். இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்த்து விட உங்கள் மூத்த சகோதரனின் ஆதரவை பெறுவீர்கள். இதன் காரணமாக நீங்கள் எந்த பெரிய பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட முடியும். இருப்பினும் இதற்காக உங்கள் கவலைகளை அவர்கள் முன் தயக்கமின்றி நீங்கள் எடுத்து தெரிவிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இந்த நேரத்தில் தாங்கள் ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் சில பொறுப்புகளில் அதிக சுமையாக உணரலாம். இதன் காரணமாக உங்கள் தொழில் முன்னேற்றம் அடையும் என்பதை மறக்க வேண்டாம். இருந்த போதிலும் இந்த புதிய பொறுப்புகள் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும். இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது தன்மை இருக்கிறது. தொழிலின் நுட்பம் அறிந்து செயல்பட வேண்டும். எல்லா வகையான மன அழுத்தத்திலிருந்தும் விலகி இருக்க முயற்சி செய்யுங்கள்.
கடகராசி மாணவர்களுக்கு, உயர்கல்விக்கு தயாராக மாணவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த வாரத்தின் ஆரம்பம் உங்களை கடினமாக உழைக்க வைக்கும். அதே நேரத்தில் நீங்கள் சிறிய முயற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் சிறந்த மதிப்பெண்களை பெற முடியும். நீங்களும் உங்களை சுற்றி உள்ளவர்களும் இதை நன்கு புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். மற்றும் நீங்கள் நம்பிக்கையுடனும் வேகமாகவும் உங்கள் படிப்பில் செயல்பட முடியும். உங்களால் யாருடைய ஊக்கமும் உங்களுக்கு தேவையில்லை. எனவே இந்த திறனை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி கொண்டு நலமுடன் உங்கள் படிப்பில் நீங்கள் முன்னேற வேண்டும். முக்கியமாக கடகராசி மக்களுடைய தேக நலனுக்காக தங்களின் உடல் நலன் கருதி பசுமை இலை காய்கறிகளை அதிகம் உட்கொள்வதும், அதுவும் உங்களின் ஜீரண சக்திக்கு தகுந்தவாறு நீங்கள் உட்கொண்டு உங்கள் தேகத்தை பராமரிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். ஆக மேற்கண்ட இந்த நான்கு ராசி மக்களுக்கு உரிய இந்த வார பலனை கூறியிருக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு பதிவிடுங்கள். இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலவருமையுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.